உலக அளவில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அறுபத்தி ஐந்து கோடி பேர் வந்து இந்த கீழ் முதுகு வலினால பாதிக்கப்படுறாங்க. இந்த கீழ் முதுகு வலிக்கு வந்து உண்மையில் என்ன மாதிரி சிகிச்சை செய்தால் அருமையான ரிசல்ட் வரும், அதே மாதிரி ஃபாஸ்ட் ரிலீஃப், அதாவது இது மாதிரி இந்த கீழ் முதுகு வலிக்கு வந்து இன்னைக்கு வந்து ஒரே நாள்லயே சரி பண்ணக்கூடிய சிகிச்சை முறை வந்துருச்சு. எங்களுடைய A K பிசியோதெரபி கிளினிக்கோட அட்வான்ஸ் சிகிச்சை முறையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த லோ பேக் பெயின்னு சொல்லக்கூடிய இந்த கீழ் முதுகு வலியை வந்து மிக அருமையாக வந்து ஈஸியாக சரி பண்ணிக்கலாம். ஓகே, இந்த கீழ் முதுகு வலி எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எழுபத்தஞ்சு சதவீதம் இந்த கீழ் முதுகு வலி வந்து மெக்கானிக்கல் பெயின்னால தான் வருது. இந்த மெக்கானிக்கல் பெயின்னா என்ன, அதே மாதிரி யார் யாரையெல்லாம் இந்த மெக்கானிக்கல் பெயின் பாதிக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா கட்டிட தொழிலாளர்கள், அதே மாதிரி தொடர்ச்சியாக வேலை செய்யக்கூடிய சாஃப்ட்வேர் இன்ஜினியர், அதே மாதிரி காவல் பணியாளர்கள், நர்ஸு வேலை பார்க்குறவங்க, இவங்கெல்லாம் வந்து தொடர்ச்சியாக வேலை பார்க்குறதுனால இவங்களுக்கு இந்த மெக்கானிக்கல் பெயின் வரும். அதே மாதிரி வந்து ஹோட்டலில் வேலை பார்க்குறவங்க, கார் மெக்கானிக்கு, இது மாதிரி வந்து வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து இந்த மெக்கானிக்கல் பெயின் வந்து வரும். அதே மாதிரி டிரைவர்கள், பஸ் டிரைவர், அதே மாதிரி கார் டிரைவர்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து எளிமையாக வந்து இந்த பிரச்சனை வந்து அவங்களுக்கு வரும். அப்போ இந்த கீழ் முதுகு வலி ஏற்பட்டுச்சு அப்படின்னா நம்ம வந்து அதை உடனே கவனிக்கணும். இந்த மெக்கானிக்கல் பெயின்ன்றதை வந்து என்ன அப்படின்னா நம்முடைய தசைகளில் வந்து இறுக்கம் ஏற்பட்டு, அப்போ அந்த தசைகளில் இறுக்கம் ஏற்படும் போது அது என்ன பண்ணும்னா சுருங்கிடும். தசை சுருங்குறதுனால நம்மளோட ஜாயிண்ட் பாதிக்கப்படும், மூட்டுக்கு மூட்டுக்கு வலி வர ஆரம்பிச்சிடும். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த கீழ் முதுகு வலினால தான் நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. இந்த கீழ் முதுகு வலி வந்து வந்துட்டா நம்மளால் இயல்பாக நம்மளுடைய அன்றாட வேலைகளை செய்ய முடியாது, குனிஞ்சு நிமிர முடியாது. இது மாதிரி பிரச்சனைகள் வந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து ஆரம்ப காலகட்டத்திலேயே வந்து இந்த கீழ் முதுகு வலியை வந்து கவனிக்கணும். இது மாதிரி கீழ் முதுகு வலி வந்துருச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து நம்ம பிசியோதெரபியில் வந்து அட்வான்ஸ் சிகிச்சைன்னு சொல்லக்கூடிய இந்த dry needling therapy, orthopaedic manual physiotherapy, இது மாதிரி சிகிச்சைகளை வந்து நம்ம ஆரம்ப காலகட்டத்திலே எடுத்துக்கிறதுனால நம்ம எவ்வித சிரமமும் இல்லாமல் எளிமையாக இந்த பிரச்சனையை வந்து சரி செய்து கொள்ள முடியும். இதை நம்ம வந்து கவனக்குறைவாக ஏற்படும் இருக்கும்போது இந்த கீழ் முதுகு வலி என்னென்ன பிரச்சனையெல்லாம் கொண்டு வரும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கீழ் முதுகு வலி நாளடைவில் என்ன ஆகுன்னா அது முழங்காலுக்கும் பரவிடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கழுத்துக்கும் பரவிடும், நம்மளோட இயல்பான வாக்கிங் வந்து பாதிக்கப்படும். அப்போ ஆரம்ப காலகட்டத்திலேயே இந்த கீழ் முதுகு வலியை வந்து நம்ம கவனிக்கிறதுனால கண்டிப்பாக அந்த சர்ஜரின்ற ஒரு லெவலுக்கெல்லாம் போகாமல் நம்ம ஆரம்ப கட்டத்திலேயே இந்த கீழ் முதுகு வலியை வந்து சரி செய்ய முடியும். உங்களுக்காக பிசியோதெரபி மருத்துவர் doctor M Kamaraj, A K physiotherapy clinic, Ilayangudi.